ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த லட்டு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் வந்து கெடவே கெடாது. குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போது 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நம்ம ஊறினதுக்கப்புறம் வந்து நான் எடுத்து கழுவிக்க போகிறேன். ஏன் வந்து அரிசியை வந்து முன்னாடியே கழுவலை அப்படின்னா அரிசி வந்து ஊறுறதுக்கு டைம் எடுத்துக்கும். நம்ம முன்னாடியே கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ஊறாது. இப்போ பாருங்கள், இதனுடைய தண்ணியை வந்து வேஸ்ட்டை வந்து கீழே ஊற்றிட்டு வேற ஒரு தண்ணியை வந்து பயன்படுத்தி திரும்பவும் வந்து நல்லா வந்து ஒரு 3 டைம் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா கழுவுனதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியை பயன்படுத்தி அதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரிசியை வந்து காய போட்டுடலாங்க. ஃபேன் காற்றுல காய வச்சிங்கன்னா போதும். யூஸ்வலாக நம்ம அதிரசம் செய்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு வெள்ளை துணியை பயன்படுத்தி அதில் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அரிசியை வந்து உலர்த்தி எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து நம்ம உலர்த்தி எடுத்துக்கலாம். ரொம்பவும் வந்து வரவரப்பு தன்மையோடு இருக்கக்கூடாது, ரொம்பவும் வந்து ஈரப்பதமாகவும் இருக்கக்கூடாது. அதாவது அரிசி ஊறதுக்கு மட்டும்தான் நமக்கு டைம் ஆகுமே தவிர ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து உணர்ந்துருக்கு. ஒரு சைடு மட்டும் லைட்டாக ஈரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது ஒன்றும் வந்து பிரச்சனை கிடையாது. இப்போது இதை ஒரு கடாய் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஆல்ரெடி உலர்த்தி வச்சிருக்கக்கூடிய அரிசியை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா மணம் வர வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். யூஸ்வலாக நம்மள பல பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், கருப்பு கவுனி அரிசினாலே ரொம்ப ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கும். டயட் மெயின்டைன் பண்ணுறவங்க யூஸ்வலாக வந்து கருப்பு கவுனி கஞ்சி வந்து எடுத்துப்பாங்க. இப்போது இது கூட வந்துட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். வாசனை வந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வறுத்தெடுத்துக்கலாம். நெய் வந்து ஆட் பண்ணுறதுனால நம்ம பவுடராக வந்து அரிசியை அரைக்கும் போது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். நீங்கள் வேண்டாம்னு நினைக்கிறவங்க நெய்யை வந்து ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ இது ஒரு பக்கம் ஆறட்டும். அடுத்து சேம் கடாயில் நெய் ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சை வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போது திராட்சையும் முந்திரி வந்து நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் ஒரு கப் துருவன தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து இன்றைக்கி ஒரு முழு தேங்காயை வந்து அப்படியே பயன்படுத்தியிருக்கேன். நார்மலாக மீடியம் சைஸ் தேங்காய் அப்படிங்கிறதுனால நான் அப்படியே வந்து பயன்படுத்தியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து செவக்க வறுத்துக்கலாம். அடுப்பை வந்துட்டு சிம்மில் வச்சுட்டு வருங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து எடுத்து வச்சிருக்கக்கூடிய அரிசியை வந்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஆல்ரெடி நான் ஏலக்காய் பொடி வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குது. இப்போது இந்த அரிசி எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், கொர கொரப்பாக தாங்க இருக்குது. ஃபைன் பேஸ்ட் வந்து ஆகலை. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை வந்து அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வெல்லம் கூட வந்துட்டு 1/4 கப் அளவுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போது நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய பூரணத்தில் வந்து இந்த லட்டுக்கான அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மிதமான தீயில வந்து பிரட்டி விட்டுக்கிறேன்.
இப்போ வேணும்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் திரும்பவும் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஆல்ரெடி ஆட் பண்ண நெய்யே போதுமான அளவு இருக்கிறதுனால எதுவும் ஆட் பண்ணலை. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கிற போதே வந்து லட்டு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏலக்காய் தூள் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டவ் ஆஃப் பண்ணும்போது வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதனோட வீடியோ மட்டும் வந்து மிஸ் ஆயிருச்சு. ஸோ வந்து ஏலக்காய் பொடி வந்து கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா உருண்டைகளையும் நம்ம பிடிச்சி ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், குழந்தைங்களுக்கான ஒரு பெஸ்ட் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. கருப்பு கவுனி அரிசி லட்டு. கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து கெடவே கெடாதுங்க. ஸோ வந்து நீங்கள் எவ்வளோ நாள் வச்சுருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா Feminasworld சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.